வணக்கம், Salem M A Nathan YouTube channel நேயர்களே, இன்றைக்கி சீம்பால் கட்டி எப்படி செய்யலாங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு சீம்பால், சிறிதளவு உப்பு, ச சர்க்கரை, ஏலக்காய் தூள். ஒரு அடுப்பில் இட்லி குண்டானை வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு வச்சுட்டு அதில் ஒரு சின்ன கப்பு ஒன்று வச்சிடலாங்க. தண்ணி போதுமான அளவுக்கு இருக்குது. அதில் ஒரு சின்ன கப்பு, அதில் தண்ணியை கொஞ்சம் வச்சிடலாம். அதாவது தான் ஆடாமல் இருக்கும். அப்பயும் போகுது. அப்புறம் அந்த சீம்பால் எடுக்கலாம் வாங்க. சீம்பாலை ஒரு அந்த இட்லி குண்டான் பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி ஒரு குண்டானில் சீம்பாலை ஊற்றிக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் கலக்கக்கூடாது. கலந்தாலும் பிரச்சனை இல்லை, கெ ரொம்ப கெட்டியாக வராது. தண்ணி கலந்தோம்னா கொஞ்சம் கெட்டியாக வராது. தண்ணி ஊற்றி அதில் சர்க்கரையை போட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். சிறிதளவு உப்பு போட்டுக்கலாம். கலக்கிக்கலாங்க ரெண்டும். சர்க்கரை உப்பு சீம்பாலோட நல்லா கலக்கிற மாதிரி கலந்துடணும். ஏலக்காய் நசுக்கி அப்படி போட்டுக்கலாம். இப்போ அந்த தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணி சூடாயிருச்சு, அதில் வச்சிடலாம். வச்சுட்டு அப்புறம் ஆவி வருது பாருங்கள், மூடி வச்சிடலாம். ஒரு இட்லி குண்டான் போ மூடியை வச்சு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்தோம்னா அது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கூம்பாக வெடித்து பாருங்கள், எப்படி மட்டமாக இருந்தது எப்படி உயரமாக இட்லி மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு வந்துருச்சு பாருங்கள். அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் வெந்துருச்சா இல்லையான்னு. ஒரு பெரிய கத்தி எடுத்து ஆழமாக அடி வரைக்கும் விட்டு பார்த்தோம்னா கத்தியில் ஒட்டாமல் வரும், பால் வந்து ஒட்டாது, கட்டி ஆயிடுச்சு. அதாவது நல்லா வெந்துருச்சு, சீம்பால் ரெடி. எடுத்து ஆற வச்சு பீஸ் போட்டுடலாம். பீஸ் போட்டால் அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் எடுத்து சாப்பிட்லாம். இது எல்லா நேரங்கள்லையும் நமக்கு கிடைச்சிடாது. பழைய எங்கள் அம்மா காலங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சீம்பால் கொண்டாந்து கொண்டாந்து கொடுப்பாங்க, அது சீம்பால் செஞ்சு தருவாங்க. இப்போ கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, Salem M A Nathan நேயர்களே, இந்த ஒரு அருமையான வீடியோவை பார்த்துருப்பீங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.